சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் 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 ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் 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 ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம.
சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
செம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, கருமாலின் உரியதலே உடையாபிக்கு கனைகழல்கள் கலந்தொலிப்ப அனல் கையேந்தி வருமானதிகள் தோள்கள் மட்டித்து ஆட வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் அருமான வான்முகத்தான் அமர்ந்து காண அமரர் கணம் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்று அதுவும் உந்தன் விருப்பன்றே. அற்புத தெய்வம் இதனின் மற்ற உண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அருளூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குகையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயமறிவனை முறையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. குழல் ஒலியாழ் ஒலி கூத்தொலிய தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம் குடி பிறந்த பழடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சென்ற காலத்தின் பழுவிலா திறமும் இனி எதிர்காலத்தின் பிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேரீதனாய் விளங்கும் மேன்மையும் படைத்தனோ என்பார். என்றும் இன்றும் பெருமையில்லாத காலத்தின் உள்ளமும் ஓங்கிட வந்துள்ளார் அடியார்கள் வான்புகழ் அறிந்தது எங்கும் நிலவி உலகெல்லாம். சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. செந்தில் வண்டினுள்ளாடி போற்றி. அகிலாண்ட நாயகருடனுடைய ஆனைக்கால் மலரடிகளே போற்றி. அவாயகத்திரளே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற முக்கடல் போற்றி போற்றி. கைலாய பரம்பரை ஞான போதனை காட்டும் என்னை பயில்வாய் மெய்கண்டான் தந்தைக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாத புகழில் திருவாவடுதுறையாகும் நமச்சிவாய தேவன் கைலாய பரம்பரை கைலாய பரம்பரை ஞான சித்தியை காட்டும் என்னை பயில்வாய் மெய்கண்டான் தந்தைக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாத புகழில் தருவாய் ஞான சம்பந்த புலவன் மேலாம் கைலாய மரபுரையும் திருமரம் திருமணி தயவாழ்வோம். சிற்றம்பலம்.
சிவாய நமோ ஓம் நம சிவாய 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 சிவாய நம சிவாய சிவாய நமோ ஓம் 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 ஓம் நம சிவாய சிவாய நமோ ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. ஆற்றலடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூதுரன் ஞான சம்பந்தன் தேற்றித்தன்னன் உடல் உற்ற தீப்பிணியாயினதீர சாற்றிய பாடல்கள் பத்தும்.
வாங்கிக்கோடா. தனியாக கூட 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 மைக்கில் கேட்காது. நான் இடைஞ்சலா இருக்கேனா?
திருமுறைக்கு வழிபாடு. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலாமே நாடென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, கோபால சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலமும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, போதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி, இறைவனால் வைத்து வந்த ஈசா போற்றி, பண்ணார் இசைந்தொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை உணர்ந்தாய் போற்றி, கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். பவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி. பாக்கி நாள்ல பண்ணக்கூடாதான்னா பண்ணலாம். எப்ப பண்ணலாம்னா ஆன்மார்த்த மூர்த்தியாக நடராஜ பெருமானை எழுந்தருள பண்ணவங்க நிச்சயமே பண்ணலாம். அது இல்லாம நைவேத்தியம்னா இப்போ சிவன் கோவிலில் கொடியேறினா அஞ்சாம் திருநாள் இல்லை சில கோவிலில் ஆறாம் திருநாள் நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணி புறப்பாடு பண்ணலாம். மற்ற நாளெல்லாம் இது மாதிரி பாவனாபிஷேகம் தான் பண்ணணும். நித்தமும் இது மாதிரி பாவனாபிஷேகம் பண்ணலாம். நான் நித்தம் பண்ணுறதில்லை, சமயம் வரும்போது பண்ணுறேன். அதெல்லாம் இன்னைக்கு பார்த்து ரசிச்சுங்க. இப்போ ஐயா விபூதி கொடுப்பார், வாங்கிட்டு நிகழ்ச்சி சிறப்பாக இருந்ததுனால நீங்களாம் மாடியில் போய் சாப்பிட்டுட்டு போங்க. நிகழ்ச்சியில் ஏதாவது குறையா இருந்ததுன்னா சாப்பிடாமலே போங்க. இந்த வருடம் உட்காருங்கன்னா கொஞ்சம் வணக்கம். வருஷா வருஷம் ஏதாவது ஒரு சிறப்பு பண்ணு, இனிமேல் ஏதாவது பண்ணேன்னா சிறப்பு இருக்காது, அதனால் பண்ண வேண்டாம், அதெல்லாம் விட்டுலாம் அப்படின்னா. அப்போ கடைசியாக இப்படி ஒரு எண்ணம் வந்தது. இதுக்கு முன்னாடியே நடராஜர் திருவுள்ளம் பற்றினார். ரெண்டாயிரத்தி மூணு பதினேழாம் தேதி எட்டாம் மாதம் இந்த வீதியில திருமுறை கேட்கணும்னு பெருமானார் சொன்னார். இது மாதிரி ஒரு பாராயணம் இதுவரை நடந்தே இல்லை. எங்களை அப்படி ஆட்டி வச்சு பார்த்தார் நடராஜ பெருமான். நாங்கள் ஆடலை, நம்மளாம் காயின் ஸ்ட்ரைக்கர் தானே அதை வந்து ஆட்டி வைக்கிறோம். ஸ்ட்ரைக்கர் அவர் வாங்கி வச்சா ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டோம். இந்த ஆண்டு விழால சிறப்பு என்னன்னா, இந்த வீதியில சிவபுராணமும் பஞ்சாட்சரமும் திருவாசகத்தின் ஒரு பகுதியும் சொல்லி வந்ததுதான் சிறப்பு. அது நடராஜ பெருமானவரால் ஐயா அவர்கள் மூலமாக நமக்கு கிடைச்சது. இந்த ஆண்டு விழா போல அடுத்த ஆண்டு விழாவும் இதே மாதிரி ஆடி மாதம்தான் ஸ்ரீரங்கத்தில் விழா எடுப்போம். அதுவும் அஷ்டமி நவமியும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்தால் எங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒருத்தரும் ப்ரோக்ராம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாரும் வரணும்னு. அதனால் அடுத்த மாதம் ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஐயா தான் தேதி கொடுப்பார். இந்த வருஷமும் ஐயா தான் கொடுத்தார். அடுத்த வருஷம் ஏதாவது சிறப்பாக பண்ணாங்கன்னா நீங்கள் கடிதம் மூலமாக நேராக சொன்னால் அதை சிறமே கொண்டு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம் விபூதி கொஞ்சம் பேர் வாங்கிக்கலாம், பாக்கி பேருக்கு கொடுத்து விட்றேன். ஐயாவுக்கு ரொம்ப நாள் உட்காந்துருக்க முடியாது. விபூதி வாங்கினவங்க சாப்பிட்டுட்டு போகலாம், விவரமானவங்க சாப்பிட்டுட்டு வந்து விபூதி வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்க போக நேரமா இருந்தது. அதுக்காக தான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா.
நம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகப்பிரபுவாய் போற்றி, ஆறுமுக அரவே போற்றி, சிராதுரியா போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணாமலை போற்றி, தாய் திருவேறு பரே போற்றி, சிவாப்பணி போற்றி, காவாய் போற்றி, கைவயாமே போற்றி.
அந்த பக்கம் கூட்டியிருக்கேன். யார் இருக்கா? ரைட்.
ஆ கூப்பிட்றேன். எப்படா வந்தேன்? வரமாட்டேன். பேரு சங்கரன். அதனால இவன் மேல எனக்கு பற்று. சைவ பேருங்கிறதுனால. எங்க அப்பா பேரு சடையன். எங்க அப்பா பேரு. நீங்க பிடிங்க. ஏங்க நீங்க பிடிங்க, போயிட்டு
போயிட்டு
பையன் காசி விஸ்வநாதன் பேரு.
அப்படியே கொஞ்சம்
பேரன் அவன் உத்திராட்சம் போட்டு அவன் கபாலீஸ்வரர். சைவ அவன் பேரு கபாலீஸ்வரன். அவன் வாங்கிக்க அவன்கிட்ட. இவங்க சென்னையில இருந்து.
சரி, ஓகே ஓகே, வாங்க.
பாருங்க, திருச்சி மண்ணு என்ன பண்ணுங்க.
ஐயா கடையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க.